வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். தீபாவளி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். குன்னத்தூர் சந்தை தீபாவளி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல அதிகமா இன்னைக்கு சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் அதிக அளவுல கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, இது எத்தனை நாள் நாய்க்குட்டிங்க? 70 நாள் குட்டி.
ஒரு வேக்சின் பண்ணி.
ஒரு வேக்சின் பண்ணிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குன்னத்தூர்ல வாரந்தோறும் வந்துருக்கு. நீங்க குன்னத்தூர் சந்தை வரோம்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து குன்னத்தூர் கிராஸ் பண்ணி தான் போகும். எல்லாருமே வரலாம். இங்க அதிகமா பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை எல்லா ரக நாய்களும் வருது, கிராஸ் நாய்களும் வருது. அதாவது கிராஸ் பத்தி அதிகமா கிராஸும் இங்க வருது. நீங்க நாய்க்குட்டி பத்தி தெரிஞ்சவங்களை கூட்டிட்டு வந்து நாய் வாங்கிக்கிங்க. அப்புறம் நம்ம வீடியோல போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டாம். பாருங்க, இதை பிடிங்க, இது ரொம்ப வெயிட்டா இருக்கு. இங்க ஒரு நாய்க்குட்டி வந்திருக்கு பாருங்க. தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோல போய் இது என்ன, எத்தனை நாள் குட்டி, என்ன ரேட் வருது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா, இன்னைக்கு தீபாவளி நாள், இன்னைக்கு வந்துட்டீங்க சந்தைக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. இப்போ ஒரு சிப்பிப்பாறை ஒன்று கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஃபீமேலுங்க.
ஓகே, சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் நாய்க்குட்டிங்க இது?
70 நாள் ஆச்சுங்க.
70 நாள் ஆச்சு. ஓகே ஓகே.
ஒரு வேக்சின் போட்டிருக்குங்க.
ஒரு வேக்சின் பண்ணிட்டீங்க, டிவாமியெல்லாம் கரெக்டாக பண்ணிருக்கீங்க.
ஒரு வேக்சின் பண்ணி எல்லாம் பண்ணிருக்கேங்க.
அப்படியே கொஞ்சம் திருப்பி காட்டுங்க நாய, கொஞ்சம் சைடில் காட்டுங்க அப்படியே. ஓ, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பார்த்து
ஏன் 70 நாள் ஆனே இப்போ கொண்டு வந்திருக்கிறீங்க?
பக்கத்துலலாம் காடு ஓட்டிட்டாங்க. வீட்டில எல்லாம் ஓன் ப்ரீடே வச்சிருந்தேன்.
ஆ
மேல் ஃபீமேல் நம்மகிட்டே தான் இருந்ததுங்க.
சரிங்க.
இப்போ காடு ஓட்டினால எல்லாம் காட்டுக்குள்ளே போகுது வருதுன்ட்டு நம்ம அவுத்து விட்டு வளர்த்துனாதான் இது நல்லபடியாக வளரும்.
ஆ
எல்லாம் சண்டைக்கு வராங்க.
சரிங்க. ஆ
அதனால சரி கொஞ்ச நாளைக்கு விட்டுருவோம் அப்படின்ட்டு விட்டு வச்சிருக்கு. பெருசு மட்டும் வச்சுட்டு குட்டியை மட்டும் கொடுக்குறது.
ஏ சரி சரி சரி. பெருசு உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ, பெருசு வீட்டில் இருக்கு, வாங்கிக்கலாம்.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம். சரி, என்ன விலை சொல்றீங்க?
6 ரூபா சொல்கிறாங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
ஆ, இது வேக்சின் போட்டுக்கலாம். அந்த கார்டு இருக்கா உங்கள்கிட்ட?
கார்டு இல்லைங்க, நம்ம லோக்கலில் மெடிக்கல் இதில் தாங்க நம்ம பக்கத்தில் பழக்கமானதெல்லாம் பண்ணிட்டு இருக்குங்க.
சரி சரி சரி. ஆ, ஒரே வேக்சின் தான் போட்டுக்கிறீங்களா?
அதனால் கார்டு இது இல்லை. ஒரு வேக்சின் போட்டிருக்கு.
சரி, 6 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
6 ரூபா ஒரு 5,500 5 ரூபானா முடிக்கலாங்க.
ஃபைனலாக என்ன ரேட்டு முடிக்கலாண்ணா? இப்போ கொண்டு வந்தீங்க என்ன நேரம் ஆச்சுங்கண்ணா?
நான் இங்கே வரும்போது நல்லா கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. ஒரு 5:45 அந்த ரேஞ்ச் இருந்துச்சு.
யாருமே கேட்கலீங்களாண்ணா?
யாருமே வந்தாங்க.
ஆ
6 ரூபா சொன்னோன்னே யாரும் ஃபைனல் கூட கேட்கறதில்ல, அப்படியே போயிடுறாங்க.
சரிங்க. நம்ம ஒரிஜினல் சிப்பிப்பாறை நாய் அப்படின்னு கீழே விடுங்க, அப்படியே நல்லா பார்க்கலாம்.
ஒரிஜினலுங்க. அருமையில்
பாருங்க, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிருக்கு நடுங்குது, சூப்பராக இருக்குது. இது ஒரிஜினல் தான், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பியூர் நாட்டு நாய். கண்டிப்பாக பியூர் நாட்டு நாய் வாங்கி வளருங்க, சூப்பராக இருக்கும். ஓ, கையில் எடுத்துங்க. சரி, ஃபைனலாக என்ன ப்ரைஸ் பண்ணலாங்க?
ஒரு 5,500னா பண்ணிக்கலாம். அதில்
5,500. அது கம்மியாக இருக்கு வாய்ப்பே இல்லையா?
5 ரூபா வரைக்கும் பண்ணலாம். வந்து கேட்டாங்கன்னா கேட்கறவங்களை பொறுத்து இருக்குது.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
இல்லை, இது ஒன்று தான் ஜி இருக்குது. அடுத்த டைம் ப்ரீடு ஆனால் தான் இனிமேல் நம்மகிட்ட ஓன் ப்ரீடு தான்.
அப்படியா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நம்ம வந்து திருச்செங்கோடுங்க, நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு.
திருச்செங்கோடு. அவ்வளோ லாங்கு, அங்கிருந்து வர்றீங்களா?
ஆமாங்க.
கிட்டத்தட்ட 70-80 கிலோமீட்டருங்களா?
இல்லை, 54 55 கிலோமீட்டர் வரும்.
அப்படியே வந்துடுவீங்க. அங்கெல்லாம் மழைங்களா?
சரியான மலை.
அப்புறம் மலையில எப்படி நாய்க்குட்டி கொண்டு வந்துட்டீங்க?
அதுக்குன்னா இந்த பேக்ல போட்டு குளிர கூடாதுல்ல. அப்புறம் இங்க வந்து நடுங்குச்சுன்னா நோவு வந்திருக்கான்னு கேட்பாங்க.
சரி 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 சரி.
அதனால நடுங்க கூடாதுன்னு அப்படி கொண்டு வந்து இங்க வந்து கொஞ்ச நேரம்
இதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்க?
தயிர் சாப்பாடு தாங்க.
ஆ, இப்போ நார்மலா நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாடே சாப்பிட்டுக்குங்க.
அப்புறம் கொலாஜன் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிறதா முட்டை சேர்த்து கொடுக்கலாங்க.
இந்த சிப்பி பாறைன்னா பார்த்தீங்கன்னா அந்த வாய் வந்து நீளமா வரும், அதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த ஆமாங்க, மூக்கு தான் ஃப்ரண்ட்ல வரணுங்க, வாய் கீழே தான் வரணுங்க.
சரி சரி சரி.
இது வந்து ராஜ மடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம் என்னங்க?
இது வந்து ராஜ மடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
சும்மா நார்மலா இப்படியே வர்றது வந்து மடிக்காதுங்க.
ஆ
இது குத்துக்காது, இது ராஜ மடிக்காது.
சரி சரி சரி.
இதுல சிங்கிள் மடிக்காது, டபுள் மடிக்காதெல்லாம் வருங்க. இது ஒரு சைடு குத்துக்காது, ஒரு நாய்க்கு ஒரு சைடு மட்டும் மடிக்காதெல்லாம் வருங்க.
ஆ ம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நம்பி வாங்கலாம், தாராளமாக இருக்குது.
70 நாள் குட்டிங்க.
கண்டிப்பாக இந்த மாதிரி நாய் வாங்கலாம், நல்ல ஒரு விசுவாசியாக இருக்கும். கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க,
அப்படியே இல்லைங்க ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. குன்னத்தூர் வந்தால் இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
ஃபோன் நம்பர் தர மாட்டீங்க?
ஃபோன் நம்பர் இல்லைங்க, ஏன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு காடை தான் குட்டி எடுக்கிறது.
ஆ
ஒரு ஹீட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம் எப்பவுமே.
சரி சரி.
அப்போதான் நாய் ஹெல்த்தியாக இருக்கும். அது வருஷத்துக்கு ஒரு தான் ஹீட்டுக்கு, அவ்வளோதான் பெட்டர்.
ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தான், கரெக்டு தான். அது வருஷத்துக்கு ஒரு டைம் எடுக்கிறது ரொம்ப நல்லது, குட்டியும் நல்லா இருக்கும். ஓகே ஓகே உங்க நேம், உங்கள் நேம் சொல்லிருங்க.
குவாலிட்டியும் நல்லா இருக்கும், குட்டியும் நல்லா இருக்கும். தினேஷ்குமாருங்க.
வாழ்க வளமுடன், தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Okay okay. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ரெண்டு இருக்காரு, நம்ம அவங்ககிட்டயும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம ஃப்ரெண்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு, அப்படி ஒரு லேப் ஒன்று கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஓகே ஓகே, லேப் ஒரிஜினல் தானே, கிராஸ்லாம் ஒன்றும் கிடையாது இல்லைங்க?
ஒரிஜினல் தாங்கண்ணா.
ஓகே ஓகே, எத்தனை நாள் குட்டிங்க?
45 நாளுங்கண்ணா.
இதை பற்றி டீட்டெயில் நீங்களே சொல்லுங்க.
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா லேபுங்க, ஃபீமேல் பப்பிங்கண்ணா.
ஆ சரிங்க.
இன்னையோட சேர்த்து 45 நாள் ஆச்சுங்க.
ஆ
கரெக்டாக 45 நாளில் வேக்சின் போடணுங்கண்ணா. எப்படி உங்களுக்கு லேபு பார்த்து எப்படி கண்டுபிடிக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா, ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பம்ப் ஆகி மேலே வந்துருக்கணும். டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் டெய்லாக இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு சைஸை பார்த்தா நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் நான் லேபா என்னன்னு.
ம் சரி சரி. என்ன ப்ரைஸ் வருதுங்க?
அண்ணா இது 6 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
6 ரூபா வருது. இன்னைக்கு மார்க்கெட்டில் லேப் என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்குங்க?
லேபு ஃபீமேல் 8 ரூபா போகுது, மேல் 10 ரூபா போகுதுங்கண்ணா.
ஆ சரி சரி. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதில் என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் லைன், அது வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா சொல்லுவாங்கண்ணா.
ஆ
அது 15, 15, 20 அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு லேப் கொடுக்குறேன்னாங்க. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ பார்த்தேன் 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 பார்த்தேன்.
அது என்ன சொல்லலாம்?
அது எப்படி சொல்றதுன்னா அது கொஞ்சம்
செகண்ட் குவாலிட்டிங்கிறீங்களா?
செகண்ட் குவாலிட்டி அந்த மாதிரி கூட வரலாங்க. அது
சரி சரி. இது ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
நான் இன்னைக்கு தீபாவளி டிஸ்கவுண்டோட போயிட்டு இருக்கேன்னா இன்னும் ஒரு 5 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
ஆ இது எத்தனை நாள் குட்டி நீங்கள்?
45ங்க.
ஆ வேக்சின் போட்டிங்களா?
வேக்சின் இன்னும் போடலைங்கண்ணா.
இப்போ வாங்குறவங்ககிட்ட வேக்சின் போட்டு கொடுத்துருவீங்களா?
ஆ அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணிக்கலாங்கண்ணா. அது ஒரு 750 வருங்கண்ணா.
என்னங்க 45 நாள் ஆச்சு, நீங்கள் வேக்சின் போட்டு தான் கொடுக்கணும்.
இன்னையோட 45 நாளுங்க.
ஆ
இன்னைக்கு காலையில யார் திறந்து வச்சிருக்கிறா?
பாவா வாங்கினவங்களுக்கு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு.
ஆ
சரி சரி. அப்புறம் 2 சிப்பி பாறை கொண்டு வந்திருக்கிறீங்க, அது சூப்பரா இருக்கு, கன்னி அற்புதமா இருக்கு.
ஆமாங்கண்ணா, கன்னிங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒரிஜினல் சொல்லலாம், ஒரு அற்புதமா இருக்கு. பாரு இன்னொன்னு கொண்டு வந்திருக்காரு நம்ம அகிலன், அவரு நம்ம நண்பர் தான், நம்ம வீடியோல எடிட் பண்ணி கொடுத்துருக்காரு நம்மளுக்காக. ஓகே ஓகே, அப்படியே 2 குட்டி அண்ணன் கிட்ட கொடுத்துறீங்களா? ஆ ஓகே, சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க அது?
அண்ணா அது 46ங்க.
46 நாள் ஆன குட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கன்னி ரகமான குட்டி. ரெண்டுமே ஃபீமேலா?
ரெண்டுமே ஃபீமேலுங்கண்ணா.
என்னங்க மேல் கொண்டு வர வேண்டியதா?
மேலெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. நேற்று நைட்டு தான் கஸ்டமர்ட்டு இருந்தே எடுத்தேன் நான்.
அப்படியா ஜி?
ம்
ஒரே நிமிஷம் ஜி, அது மேல ஃபீமேலா? ஓகே ஓகே ஓகே, இது
நேற்று நைட்டு தான் கஸ்டமர்ட்டு இருந்தே எடுத்தேங்க நான்.
எடுத்தீங்களா? வார வாரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா தெரியும்.
நம்ம வார வாரம் நம்ம கிணல கொஞ்சம் டெவலப் பண்ணோம்.
நீங்க மாச கணக்கிலாச்சும் வந்து
அதனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக வேலையா இருக்கு எனக்கு.
டெவலப் பண்ணோம்னா நம்மள மாதிரி யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணா தான் டெவலப் ஆகுது.
உங்களை கான்டாக்ட் பண்ணா நான் யாரை கான்டாக்ட் பண்ண போறேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சூப்பரா சொன்னாரு. சரி, ஒவ்வொரு குட்டியை வச்சுட்டு அது இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி நாய்னா, கன்னி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, கீழே ஒரு ப்ரௌன் கலர் அந்த மாதிரி வருங்கண்ணா. உங்களுக்கு டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தட்டு தட்டா இருக்குங்கண்ணா. உங்களுக்கு நீங்கள் இப்போ இழுத்து பாருங்களேன், ஒரு மாதிரி தெரியுது இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது ஒரிஜினல் இப்படி தான் கண்டுபிடிக்கணுங்கண்ணா.
ஆமா.
அப்புறம் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூர்மையாக வருங்க. அப்புறம் காது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக எப்படி தொங்குமோ அந்த அந்த அளவுக்கு தொங்குங்க.
சூப்பர் சூப்பர்.
அப்புறம் இங்கே செஸ்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விரிஞ்சிருக்கும். அப்புறம் கால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டுக்கட்டா அந்த மாதிரி இருக்குங்க.
ம் இதுதான் அந்த கன்னி இதெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
இதுல பால் கன்னி தனியா இருக்குல்லங்க?
பால் கன்னி, செங்கன்னி, அப்புறம் கருங்கண்ணின்னு இருக்குங்கண்ணா.
கருங்கண்ணி இருக்கு. சரி சரி. இதெல்லாம் என்ன விலைக்கு போயிட்டு இருக்கு மார்க்கெட்ல?
மார்க்கெட்டில் அதே ரேட்டு தாங்கண்ணா.
ஆ.
8 ரூபா போகுது, ஃபீமேல் 8 ரூபா போகுது, மேல் 10 ரூபா போகுதுங்கண்ணா.
இப்போ நம்ம நாட்டு நாய் ரொம்ப பேர் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்கண்ணா.
சரி, இது ஃபைனலாக என்ன ப்ரைஸ் பண்ணலாங்க?
நான் இது அதே மாதிரி தான் ஒரு 1000 ரூபா கம்மி கொடுத்துடலாங்கண்ணா.
1000 ரூபா கம்மி பண்ணுங்களா?
தீபாவளினால தான், மற்ற நாள் எல்லாம் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ சரி, உங்க நம்ம கிட்ட என்னென்ன பிரீட்லாம் இருக்கு?
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லா ப்ரீடும் இருக்கு.
ஆ
லேபு, பொமேரின்னு, அப்புறம் டேஷ் உண்டு, டாபர்மேனு எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஆ. டேஸ் ஒன்ல என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க நீங்க?
டேஷ் உண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலு 3500ங்க, மேலு 4500ங்கண்ணா.
ஆ ஆ. 4500க்கு போயிட்டு இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க இதை?
ஃபைனலாக 6 ரூபா சொல்கிறேன், 5 ரூபா பண்ணிக்கலாண்ணா.
6 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. 5 ரூபா பண்ணிக்கலாமா?
5 ரூபா பண்ணிக்கலாண்ணா.
சரி சரி சரி. இப்போ கரண்ட்ல வேணும்னா உங்கள்கிட்ட கரண்ட்ல இப்போ என்னென்ன இருக்கு?
கரண்ட்ல நம்ம கிட்ட பொமேரியன் லாட்டு வந்து நாளைக்கு வருதுங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
86 105 31 006.
86105. ஆ ஓகே, அப்படி தமிழ் ஒரு டைம் சொல்லிருங்க.
86 105 31 006.
ம். ஆ ஆ. அங்கே பார்த்துட்டு சொல்றீங்களா, இங்கே பார்த்துட்டு சொல்றீங்க?
தமிழ்ல எல்லாம் தெரியாதுண்ணா.
சரி, ஓகே. ரொம்ப அற்புதமா இருக்கு. குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள் வாங்கிக்கலாம். இந்த ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இந்த குளிருக்கு தான் நடுக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. நம்மளே எப்படி நடக்கிறோம் அதே மாதிரி தாங்க.
ஆ ஈரோட்ல இருந்து வர்றாங்கிறாரு. 3 பேர் ஒட்டுக்கே வந்திருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே லைனா நில்லுங்க பாஸ், நீங்க லைனா நில்லுங்க. எல்லாம் நல்லா குறுக்கால குறுக்கால வந்துட்டு இருக்காங்க. நம்ம மைனர் பாஸ்கர் அவரு போயிட்டு இருக்காரு. தீபாவளி வாழ்த்துக்கள். ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நம்ம இன்னொருத்தர் வந்து சிப்பிப்பாறை கொண்டு வந்திருக்காரு. அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரிஜினல் கிராஸ். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம் சொல்லுங்க.
அண்ணா உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா என்னோட பேர் ஜஸ்டினுங்க, அவினாசிலேருந்து வரேன். ஆமாம்.
அவனாசில இருந்து வர்றீங்க, வார வாரம் வந்துடுறீங்க.
ஆ வாரம் வாரம் வந்துடும்.
ஓகே, இப்ப 2 குட்டி வச்சிருக்கிறீங்க. இந்த சிப்பிப்பாறை இது ஒரிஜினலா கிராஸுங்களா?
ஆ சிப்பிப்பாறை இருக்குதுங்க. ஆமாம், பியூர் ஒரிஜினலுங்க.
அதெல்லாம் சொல்லிருங்க. பியூர் ஒரிஜினல். பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாமா?
ஆ பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஓகே, எத்தனை நாள் குட்டி இதெல்லாம்?
அண்ணா இது இப்போ 33 நாள் தான் ஆச்சுங்க.
33 நாள் தான் ஆச்சு. என்ன 33 நாள் குட்டி ரொம்ப சின்னதா குட்டியா இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, எல்லா சாப்பாடும் சாப்பிடும். இப்போதான் அம்மா கிட்ட பிரித்து இது பண்ணுறதுங்க.
அப்படிங்களா? சரி, வேக்சின்லாம் எத்தனை நாள்? 45 நாள் தான்.
வேக்சின் 45 நாள் மேலே போட்டால் போதும்.
டிவாமிலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆ டிவார்மிங் பண்ணிட்டு.
எத்தனை குட்டி போடுச்சுங்க பேரண்ட்ஸ்?
அண்ணா 5 குட்டி போட்டுச்சுங்க. 5 ஃபீமேலு.
5 குட்டி, 5மே ஃபீமேலு.
ஆமாங்க, மேலே போடலைங்க.
மேலே இல்லைங்களா? மேலே இல்லாம எப்படி? ஏன்னா ஃபீமேல் அதிகமாக விரும்புறாங்களாண்ணா?
ஆ ஃபீமேல் விரும்பி கேட்குறாங்க. ஏன்னா ஃபீமேல் வந்து குட்டி போட்டால் மறுபடியும் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆ சரிண்ணா.
அது குட்டி போட்டால் இதாங்க.
சரி, ஃபைனல் என்ன ரேட் சொல்றீங்கண்ணா?
ஆனால் 4 ரூபா சொல்கிறாங்க, ஏதோ அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
ஆ, அனுசரிச்சு கொடுத்துடலாம். 4 ரூபா சொன்னீங்கன்னா இங்க இன்னும் ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணி கேட்பாங்க.
நல்லா வளர்க்குறோம்.
அது எப்படி?
வளர்க்குறவங்களுக்கு அனுசரித்து கொடுத்துப்போங்க.
Super super. வளர்க்குறவங்கன்னா கண்டிப்பா அனுசரிச்சு கொடுத்துறான் இருக்காரு.
கொடுத்துக்குவேங்க.
கோம்பை இருக்குங்களா?
கோம்பை கிராஸ் குட்டி ஒன்று இருக்குங்க, ஒரிஜினல் இல்லைங்க.
கிராஸ் தான் இருக்கு, ஆனா ஒரிஜினல் கிடையாது. சொல்லித்தான் கொடுப்பீங்களா?
நான் உண்மையை உண்மைன்னு சொல்லி கொடுத்துருவேங்க.
உண்மைன்னு உண்மை சொல்லுவீங்க, ஒரிஜினல் சொல்லிடுவீங்க.
கிராஸ்னா கிராஸ்ன்னு சொல்லிடுவோம், ஒரிஜினல்னா ஒரிஜினல் சொல்லிடுவோம்.
ஓகே ஓகே. இப்போ
இது வந்து பியூர் ஒரிஜினலுங்க. அம்மா அப்பா நம்ம கிட்டே இருக்குது, பார்த்து வாங்கிடலாங்க.
பார்த்து வாங்கிக்கலாம். Pure original.
Pure original.
இது வந்து கன்னி பால் கன்னி சேருங்களா இல்லை எல்லாமே இதுதான் சேருங்களா?
ஆனால் பால் கண்ணி சிப்பி பாறை ஒரே ரகம் தாங்க. ஆனால் பால் கண்ணி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க, டிஃப்ரெண்டாக.
ஓ சரி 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 சரி, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குன்னத்தூர் வாங்க. நம்ம இவரோட ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேலேயே கொடுக்குறோம். கண்டிப்பாக நான் மொத்தம் 5 குட்டி கொண்டு வந்தீங்களா? அதில் அந்த குட்டியும் பார்க்கலாமா?
ஆமாம், 5 குட்டி இருக்கு. பார்த்துக்கலாம்.
ஆ. ஆனால் இன்னொரு டவுட்டு, இப்போ மற்ற நாய்க்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்கு. இப்போ நம்ம நாட்டு நாய்க்கு நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்கா?
ஆமாங்க, நாட்டு நாய்னா ஆமாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகங்க.
எந்த சாப்பாடாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கோ, உங்களுக்கு ரொம்ப பராமரிப்பு கண்ணு.
நாட்டு நாய்னா பராமரிப்பு கம்மிங்க. ஆமாம்
இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இந்த மாதிரி பெரிய பெரிய ரக நாய்களுக்கெல்லாம் பண்ற மாதிரி பண்ணணுங்களா?
ஆமாம், ஃபாரின் பிரீடு பண்ணுற மாதிரி பண்ண வேண்டியது இல்லைங்க. நாட்டு நாய்னா சும்மா பண்ணா போதுங்க.
நாம சாப்பாட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் போட்டு சாப்பிட்டு அப்படியே இருக்கு.
ஆமாம் ஆமாம், என்ன சாப்பாடு போட்டாலும் சாப்பிட்டுங்க, மிச்சம் பண்ண.
சரி, ஒண்ணு எந்த நோய் வந்தாலும் தாக்குற சக்தி இருக்கா?
ஆமாம் சார், தாங்கிங்க அது.
Thank you.
ஆமாங்க.
சரி சரி சரி. ஃபைனலாக என்ன, நான் 3500 ரூபா மாதிரி கொடுக்கலாமா?
நான் 4 ரூபான்னு சொல்கிறேன், ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம், அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா. உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
9843393288ங்க.
ஃபோன் நம்பர் தமிழ் ஒரு டைம் சொல்லுங்கண்ணா.
9843 39 32 88ங்க.
Okay okay. அப்படியே அவர் ஒரு குட்டி ஒன்று வச்சிருக்காரு பாருங்க.
அது ஜெர்மன் சப்பாடு கிராஸ் குட்டி.
அப்படியே அப்படின்னு சரி காட்டுங்கண்ணா. இந்த மூஞ்சி மட்டும் காட்டுங்க. German shepherd cross.
German சப்பாடு கிராஸுங்க.
Okay okay, சூப்பரா இருக்கு. இது கிராஸ்னே சொல்லி தான் கொடுக்குறாரு. யாருமே பாத்தீங்க ஒரிஜினலும் வருது, கிராஸும் வருது. நீங்க தான் பார்த்து வாங்கிக்கணும். இல்லைன்னா நாய்க்குட்டி பார்க்க தெரிஞ்சவங்ககிட்ட அது வந்து வாங்கிக்கிங்க குன்னத்தூர்ல. இவரு எல்லாமே கிராஸ் எது ஒரிஜினல் எதுன்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க.
இல்லை கொடுக்குறோம், உண்மையா உண்மையானு சொல்லி கொடுக்குறதுங்க.
ஓகே அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
தம்பி சின்ன வயசுல இருந்து இங்க குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்காரு. நம்ம தம்பி நான் இச்சோடு அவர் அத்தச்சோடு பையன்ல இருந்து இங்க இச்சோடு பையன் வரைக்கும் வந்துட்டு அப்படி. தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம்.
படிப்புலாம் நல்லா போயிட்டு இருக்கா? சரி, இப்போ ஒரு குட்டி ஒன்று கொண்டு வந்திருக்கிறீங்க, சிப்பி பாறை. இன்னைக்கு குன்னத்தூர்லேயே சிப்பி பாறை குட்டி அதிகமா வந்திருக்குதுங்க. சிப்பி பாறை வாரம்னு சொல்லலாம் இந்த வாரம். மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்.
ஃபீமேலு. சரி, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இது ஒரு 2 மாசம் இருக்கும். 2 மாசம் குட்டி இருக்கும்.
வேக்சின் போட்டாச்சா?
வேக்சின் போடணும்.
ஏன் போடல?
நாட்டு இதுதான், நாட்டு நாய்ங்கிறதுனால போட தேவை.
ஏப்பா இப்ப வாங்குறீங்க, இங்க வாங்குற வேக்சின் போட்டு கொடுப்பீங்களா என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் டிவார்மிங் பண்ணிட்டோம்.
டிவார்மிங் பண்றீங்க, அது குடல் புழு நீக்கல் தானே. ஓகே, இது வேக்சின் போட்டு தந்தா என்ன ரேட் தருவீங்க?
வேக்சின் போட்டு தந்தா 10 ரூபா வரும்.
10,000 வருமா? என்னப்பா அங்க 4000 3000 4000 இருக்கிறீங்க.
வேக்சின் போட்டது போடாதுன்னா 5 ரூபா.
ஆ அப்படிங்களா? எத்தனை நாள் குட்டிங்க? கொஞ்சம் நல்லா காட்டுங்க. ஓகே ஓகே, குட்டி நல்லா தான் இருக்குது பாக்குறதுக்கு. கொஞ்சம் நல்லா நீட்டு போக்கில் காட்டுங்க. ஓகே, கீழே விடுங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, சுப்பி சிப்பி பாறை தான், கண்டிப்பா பாத்துக்கலாம். நாயை பத்தி தெரிஞ்சவங்க குன்னத்தூர்ல வந்து நாயை பார்த்து குட்டி வாங்கிக்கிங்க. தம்பி எடுத்துங்க, எடுத்துங்க
அவுந்துருச்சு.
தம்பி, எடுத்துங்க தம்பி.
சரி, இந்த மாதிரி நாய் வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ண.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
கான்டாக்ட் பண்ண வேணாம், இங்க வந்தாலே வாங்கிக்கலாம்.
இங்க வந்தா வாங்கிக்கலாம். அப்புறம் ஏப்பா நாய் கொண்டு வரீங்க, இங்க வாங்கலைன்னா நீங்க உங்க வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்க. இதை அந்த வீடியோ பாட்டு இந்த மாதிரி நண்பர்கள்லாம் கூப்பிட்டாங்கன்னு என்ன பண்றது?
வார வாரம் கொண்டு
ஏன் நண்பா?
இல்ல, வார வாரம் கொண்டு வருவோம்.
ஆ என்னங்க
வார வாரம் கொண்டு வருவோம், வாங்கிக்கலாம்.
பாரு, போனவர் இங்க பாருங்க, போனவர் வீடியோ பாட்டு தான் வந்திருக்கிறாரு. இது நம்ம வீடியோ தான் நினைக்கிறேன். ஆமா, வீடியோ பாட்டு தான் வந்திருக்கேன். இந்த மாதிரி வீடியோ பாட்டு வர்றவங்களை ஏமாத்துறீங்களே. ஆ
ஏமாத்துறதுன்ட்டு இல்லை, அவங்க ஃபோன் பண்ணி வாங்குறவங்க இருக்காங்க, வாங்காதவங்களும் இருக்காங்க.
ஆ சரி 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 சரி.
ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி
ஃபைனலாக என்ன ரேட்டு சொல்கிறேன் குட்டி?
5 ரூபானா கொடுத்துரும்.
5 ரூபானா கொடுத்தலாம். சூப்பர் பையன். என்ன 5 ரூபானா கொடுத்துடலாம். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நடுங்குது, இதனால சிப்பி பாறை தான். நல்லா பார்த்து வாங்கிக்கிங்க. ஏதோ நோய் நொடியெல்லாம் இருக்கா பார்த்து எல்லாம் வாங்கிக்கிங்க. ஓகே, குன்னத்தூர்ல இந்த வாரம் சிப்பி வாரம்னே போடலாம். ஓகேவா? ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. நம்ம நண்பர் பாருங்க மொட்டை அடிச்சிருக்கிறாரு.